Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் பிளான்ட் வந்து கலெக்ஷன் ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு 20 டைப்பாச்சு நம்ம வந்து கலர்ஸ் வந்து செலக்ட் பண்ணி வந்து கொடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் வந்து ஒரு பிளான்ட்டோட ரேட் வந்து 60 ரூபாய் மட்டும்தான். இதில் வந்து என்னென்ன பிளான்ட் வருதுன்றதை இந்த வீடியோவில் இருக்கிற பிளான்ட் மட்டும் இப்போதைக்கு ஆஃபர்ஸ் கொடுக்க போகிறோம். கேட்லாக்கு ப்ளஸ் அதர் கலெக்ஷன் எல்லாம் இப்போதைக்கு வந்து ஆஃபர்ஸில் கிடையாதுங்க. உங்களுக்கு என்னென்ன பிளான்ட் வேணுன்றது இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஆர்டர்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். என்னென்ன பிளான்ட்டு ப்ளஸ் எவ்வளோ மெயின்டெனன்ஸ் அப்படின்றத நம்ம வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து கிரிக்கிரி எல்லோ. நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து ஃபேவரட்டான வந்து பிளான்ட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கிரி எல்லோ. இதுவும் நம்ம ஆஃபர்ஸில் வந்து வரப்போகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட்டோட வந்து எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்கு. பிளான்ட்டு வந்து பெரிய சைஸு பிக் சைஸாகவே எல்லாமே கொண்டு வந்திருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பர்த்டே பார்ட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா முள் டைப்பு தான் இருக்கும், ரொம்ப முள் இருக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கிரி டைப்பில் வந்து வரக்கூடியது தான். பேர் வந்து பார்த்திங்கன்னா பர்த்டே பார்ட்டி அப்படின்றத சொல்லுவாங்க. எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். ஆல் டைம் வந்து சீசன் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். பார்த்திங்கன்னா ஈஸி மெயின்டைன் நம்ம சொல்லலாம். ரொம்ப வந்து மெயின்டெனன்ஸ் கிடையாது, ஈஸியாகவே வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா டச் டைப்பில் வந்து நம்ம ஒரு 6 or 7 varieties வந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் அவலாஞ்சி அப்படின்றத சொல்லுவாங்க. நிறைய பேர் பெரிய பெரிய வந்து க்ரீன் ஹவுஸ் எல்லாமே போட்டு வந்து பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வெரைட்டிஸு. ப்ளஸ் வந்து நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிக்கலாம்னா மார்க்கெட்டில், பூ மார்க்கெட்லேருந்து இந்த மாதிரி பிளான்ட் எல்லாமே பார்த்துருக்கோம். பெரிய சைஸாக வந்து ஃப்ளவர்ஸ் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்குறவங்க இந்த பிளான்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஆப்பிள் ரெட்டு எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் கொடுக்கலாம். எனி டைம் வந்து நல்ல ஒரு மினிமம் வந்து ஒரு வாரத்துக்கு 10 பூவாச்சும் இருக்கலாம். நல்ல மெயின்டைன் கொடுத்தீங்கன்னாவே போதுமானது. வாரத்துக்கு 10 பூவாச்சும் இருக்கலாம். அந்த மாதிரி பிளான்ட்டும் இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் ரெட்டு இந்த பிளான்ட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஆல் டைம் சீசன் அப்படின்றத சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பட்டன் வந்து க்ரீப்பர் மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து எல்லா டைமும் வந்து ஃப்ளவர்ஸ் பூத்துகிட்டே இருக்கும். சம்மர்சினும் வந்து க்ரீப்பர் அப்படின்றத கூட நம்ம சொல்லலாம். சம்மர்சினோ ரெட் அப்படின்றது கூட சொல்லலாம். ஏன்னா எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் பூத்துகிட்டே இருக்கும். இப்போ மட்டும் இல்லாமல் எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் பூத்துகிட்டே இருக்கக்கூடிய வெரைட்டிஸ்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த வெரைட்டிஸ் வந்து கொண்டு வரலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சாண்டல் ரோஸ் நிறைய பேருக்கு வந்து ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய வெரைட்டிஸ்னு வந்து பார்த்திங்கன்னா சாண்டல் ஆர் ரெட் அப்படின்றத சொல்லுவாங்க. அந்த வெரைட்டிஸ் வந்து ஸ்டாக் கொண்டு வந்திருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பேபி பிங்க்கு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டச் டைப்பான ரோஸ் தான். இது வந்து ஃப்ளோரி பெண்டால் வந்து இதாகாது, டச்சில் வந்து வரும். ஃப்ளவர்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பெரிய ஃப்ளவர்ஸாக எதிர்பார்க்கலாம். சின்னதாக இருக்காது, பட்டன் சைஸில் இருக்காது, நல்ல பெருசாகவே இருக்கும். இது வந்து டச்சுனால கண்டிப்பாக வந்து பெரிய சைஸ் வந்து ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்கலாம். ஈஸி மெயின்டைன் கூட சொல்லலாம். இந்த பிளான்ட் வந்து ஈஸியாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து அடாப்ட் ஆகி பிளான்ட் வந்து ஈஸியாக வந்து ரெக்கவர் ஆகிடும்.
ஈஸியாக வளர்த்துக்கலாம், எல்லா கிளைமேட்டுக்கும் வந்து வளர்த்துக்கலாம். அந்த மாதிரி சூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஹெல்த்தியாகவே பிளான்ட் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டட் மட்டும் தான் இருக்குது, ஒரு 5 or 6 மட்டும் தான் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா டச்சில் வந்து ரெட்டு ஃபேவரட்டான எல்லாருக்குமே வந்து ஃபேவரட்டாக இருக்கிற வெரைட்டிஸ்னு வந்து பார்த்திங்கன்னா டச்சில் வந்து ரெட்டு. இதுவும் நம்ம ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட்டு வந்து கண்டிப்பாக இந்த பிளான்ட் எல்லாமே 4-5 மொட்டோட கண்டிப்பாக எல்லாருக்குமே எதிர்பார்க்கலாம். ஒரு மொட்டோட நிற்க மாட்டோம், 4-5 மொட்டோட வந்து பெரிய பிளான்ட்டாகவே கிடைக்கும். சின்ன பிளான்ட்டாக இருக்காது, நல்ல பெரிய சைஸு ஒரு 1 ஃபீட்டுக்கு அளவுக்கு வந்து இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் அந்த அளவுக்கு வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட்ல ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டிஸ் கூட சொல்லலாம். ஈஸி மெயின்டைன், ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகும். காஷ்மீரோட வந்து ஃபாஸ்ட்டு க்ரோத் ஆகக்கூடிய வெரைட்டிஸ் தான். கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட், பியூர் ஒயிட்டு, பட் ஆனால் லைட்டாக மைல்டாக ஃப்ரேக்ரன்ஸ் வந்து இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். இதுவும் நம்ம நர்சரிலேருந்து ஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தது வந்து ஆப்பிள் ரெட்டு. எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் பூக்கலாம். இந்த மாதிரி வந்து ஆல் டைம் சீசன்னால் எவ்வளோ ஃப்ளவர்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மெரபில் வந்து ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒயிட் பட்டன் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. இதுவும் நம்ம நர்சரிலேருந்து ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட் வந்து கண்டிப்பாக நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கும், சின்ன பிளான்ட்டாக இருக்காது, நல்லா பெரிய சைஸாக இருக்கும். 10-20 மொட்டாச்சும் இருக்கும், கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த பிளான்ட்டில் 100% நம்ம சொல்லலாம். ஈஸி மெயின்டெனாக வளர்த்துக்கலாம், ரொம்ப மெனக்கட்டு வளர்க்கணும்னு அவசியமே கிடையாது. ஈஸியாக வந்து எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகிற அளவுக்கு தான் நம்ம வந்து எல்லாமே செலக்ட் பண்ணி வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சம்மர் சினோ ஒயிட்டு. சம்மர் சினோவில் 2 டைப்பான சம்மர் சினோ வந்திருக்கு. ஒன்று நார்மல் சம்மர் சினோ, இன்னொன்று வந்து க்ரீப்பர் சம்மர் சினோ. யாருமே நம்ப மாட்டாங்க, க்ரீப்பரில் சம்மர் சினோ ஒயிட்டில் க்ரீப்பர் வந்து இருக்கா அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து டவுட்டாகவே இருக்கும். க்ரீப்பருன்றது ஒன்று இருக்குது, பட் ஆனால் வந்து அது வந்து லிமிட்டடாக மட்டும்தான் கொண்டு வந்திருக்கும், ரொம்ப அதிகமாக கொண்டு வரல. இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து சந்தேகமாக இருக்கும். பார்க்கறதுக்கு வந்து ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்றது சந்தேகமாக இருக்கும். பட் ஆனால் இதுக்கும் அதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. இது ஒரு பிளான்ட் மட்டும் தான் இந்த மாதிரி வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிளான்ட்டு இதே மாதிரி தான் வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சம்மர் சினோவில் வந்து க்ரீப்பர் மேலே வந்து கொடி மாதிரி போயிட்டு வளரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சம்மர் சினோவில் வந்து இப்போதைக்கு வந்து ஒயிட்டில் வந்து க்ரீப்பர் மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பாலியந்தா ரெட்டு, அதாவது ரெட் ஃபினக்கோ அப்படின்றது கூட சொல்லுவாங்க. எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸு ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகும். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு 1 வீக் அப்படி இல்லைன்னா பார்த்திங்கனாவே நல்ல பூ எடுக்கும். நார்மலாக வந்து டிஏபி கொடுத்தாவே போதுமானது. 1 வீக்கில் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து க்ரோத் காட்டக்கூடிய வெரைட்டி தான். மினிமம் வந்து ஒரு வருஷம் வச்சிங்கனாவே போதும், ஒரு 10 அடியாச்சும் போயிடும். அந்த மாதிரி வெரைட்டிஸ் தான் பாலியந்தா ரெட்டு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வானிஷா ஆரஞ்சு, அதாவது மெரேபிள் வந்து ஆரஞ்சு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பட்டன் டைப்பு தான். ஃப்ளவர்ஸ் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். இதில் வந்து கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக ஆரஞ்சு கலரில் வந்து கண்டிப்பாக இந்த வெரைட்டிஸ் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து இப்போ ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ரெட் பட்டனில் வந்து இப்போதைக்கு வந்து நம்ம ஒரு 3 or 4 varieties வந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து ரெட் பட்டனும் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. இதுவும் ஈஸி மெயின்டெனால தான் ஃப்ளவர்ஸ் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ரொம்ப ஈஸியாக வந்து வளர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரெட் பட்டன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மெரபிள் வந்து சாரி மூக்குத்தின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபார்மர் அதிகமாக யூஸ் பண்ணுற வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா மூக்குத்தி ரெட்டு. நிறைய விவசாயத்துக்கு வந்து பயன்படுத்துறது தான் இது. இதுவும் நம்ம நர்சரிலேருந்து இப்போதைக்கு ஆஃபர்ஸ்லேருந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். பிளான்ட்டோட கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்டிஷனில் தான் இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எல்லா பிளான்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நம்ம எல்லாமே செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நல்ல கண்டிஷனில் தான் இருக்கும். இந்த டைம் வந்து இந்த ஆஃபர்ஸை வந்து மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக எல்லாருமே சூஸ் பண்ணிக்காங்க. ஜஸ்ட்டு ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் வந்து இருக்கும். எல்லா நாளும் வந்து வராது. ஒரே ஒரு நாள் மட்டும்தான் நம்ம ஆஃபர்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். லிமிட்டட் ஸ்டாக்காக மட்டும்தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். உங்களுக்கு என்ன கொரியரு ப்ளஸ் எல்லாமே சொன்னீங்கன்னா ஒரு மினிமம் வந்து ஒரு 3 or 4 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து கையில் வந்து ரிசீவ் ஆகிடும். அந்த மாதிரி வந்து சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக வந்து அனுப்பிடுவோம். அந்த மாதிரி கண்டிஷனில் வந்து உங்களுக்கு என்னென்ன வேணுன்றது நீங்கள் செலக்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனாவே போதுமானது. இதில் வந்து அதுக்கப்புறமா பார்க்குறது போனிக்கா ரோஸ். போனிக்கா வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு க்ரீப்பர் மாதிரி தான். ரொம்ப அதிகமாக வந்து ஃப்ளவர்ஸு ஒரு 3 கலர்ஸ் வந்து கண்டிப்பாக இதிலே பார்க்கலாம். ஒயிட்டு, பிங்க்கு, அதுக்கப்புறம் வந்து பர்பிள் மாதிரி, லைட் பர்பிள் மாதிரி வந்து கண்டிப்பாக இதில் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா டமாஸ்க்கு நாட்டுப்பன்னி டார்க் பிங்க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா டார்க் பிங்காக தான் இருக்கும். ஃப்ளவர்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேக்ரன்ஸ் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அந்த காலத்தில் வில்லேஜில் வந்து அதிகமாக யூஸ் பண்ண வெரைட்டிஸ்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெரைட்டிஸ் தான் சூஸ் பண்ணாங்க. ஃப்ளவர்ஸ் வந்து ஃப்ரேக்ரன்ஸு ப்ளஸ் வந்து பூ வந்து வைக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க இந்த டமாஸ்கில் மட்டும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டைம் 3 டைம் ஃப்ளவர்ஸே வைக்கலையா அப்படின்னா கூட பரவாயில்ல, 2 டைம் 3 டைம் கட் பண்ணிவிட்டு டிஏபி மட்டும் ரெகுலராக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக அடுத்த டைம் வந்து ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். இது வந்து ஒரு 2 டைம் வந்து கட் பண்ணி வர்ற மாதிரி இருக்கும். டமாஸ்க்கு மட்டும் அந்த மாதிரி இருக்கும். அதே வந்து நாட்டு பண்ணி லைட் பிங்க்கு அப்படின்றத வந்து சேம் அதே மாதிரி தான் மெத்தடு வந்து இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு சொல்யூஷனை யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எனி டைம் வந்து ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்கலாம். இதுவும் பார்க்குறது டமாஸ்க் தான். இது வந்து பார்த்திங்கன்னா 2 டைம் வந்து கிராப் பண்ணி கொடுத்து டிஏபி கொடுத்தனால கண்டிப்பாக இந்த ஃப்ளவர்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். இல்லைன்னா காடு மாதிரி வளர்ந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தது போரா போரா ஒரு ரேரான வெரைட்டிஸ் தான். இது நம்ம இப்போதைக்கு ஆஃபர்ஸ்லேருந்து கொடுக்க போகிறோம். ஒரு பிளான்ட்லேயே டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போரா போரா இந்த பிளான்ட்டும் நம்ம வந்து ஸ்டாக்கில் வந்து கண்டிப்பாக ஆஃபர்ஸில் வந்து கொடுக்க போகிறோம். உங்களுக்கு என்னென்ன வேணுன்ற.